அப்படின்ட்டு தான் உண்மை. இந்த செல்போனை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னா மார்டின் கூப்பர். ஆனா அந்த செல்போனை கண்டுபிடித்த மார்டின் கூப்பரே ஒரு நாளைக்கு இந்த செல்போனை ஐந்து மணி நேரம் தான் பயன்படுத்துறாராம். ஆனா நாம இந்த செல்போன் இல்லாம இன்னைக்கு நம்மளால இருக்க முடியுதா? அன்னைக்கெல்லாம் உண்மையில காலையில எந்திரிச்சோன்னா பல்ல தைச்சோம், இன்னைக்கு பூரா செல்ல தைச்சிட்டு இருக்கிறோம். அன்னைக்கெல்லாம் படிக்காதான் வச்சான் கை நாட்டு, இன்னைக்கு படிச்சும் நம்ம கை நாட்டு வைக்கிறோம், கேட்டா டச் ஸ்கிரீனா. இந்த செல்போன் சொல்ல சொன்ன உடனே சொல்றோம், அந்த போனை எடுத்த உடனே உலகமே உன் கையில். ஆனா அந்த போனை கீழே வச்சாதான் உன் வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு முதல்ல உனக்கு தெரியுதுல்ல. பூரா அம்மா அப்பா எல்லாம் தனித்தனியா தனித்தனியா. இந்த கூட்டு குடும்பங்கள்லாம் இன்னைக்கு நிறைய சிதறிடுச்சுங்க. பெரியவங்க எல்லாம் இருக்கிறீங்க, அப்படியே தாத்தா பாட்டி எல்லாரும் ஒன்னா இருக்க அந்த கூட்டு குடும்பத்தை இன்னைக்கு நம்ம தொலைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா உண்மையிலே ஒரு ஒரு கவிஞன் கண்ணீரோடு எழுதியிருந்தான், தாத்தா பாட்டி முதியோர் இல்லத்தில், தாத்தா பாட்டி முதியோர் இல்லத்தில், அப்பா அம்மா வெளியூரில், பேரன் பேத்தி பள்ளி விடுதியில், அனாதையானது வீடு அப்படின்ட்டு சொன்னா, இன்றைக்கு இந்த இந்த நிலைமையெல்லாம் மாறணும் அப்படின்ட்டு சொன்னா தயவு செய்து இந்த செல்போன்ங்கிறத குழந்தைகளுக்கு கொடுக்காதீர்கள் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு அன்பான வேண்டுகோளா மட்டும் வச்சுக்கிட்டு, எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் கிட்ட போய் எழுபது வயசு அவருடைய அனுபவம் எப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டர் போய் கேட்கிறார். அவர் சொன்னாரு, அந்த காலத்துல எல்லாம் எனக்கெல்லாம் பிளைட் ஓட்டணும்னு ஆசை, பிளைட்ல போகணும்னு ஆசை, வானத்தையே நிலாவை விலை பேசணும்னு ஆசை, அப்படி நிறைய நிறைய ஆசைக்கு கிட்டார் வாசிக்கணும்னு ஆசை. ஆனா இப்போ எனக்கு என்ன ஆசை தெரியுமா? எனக்கு இப்ப எழுபது வயசு, எனக்கு இப்ப என்ன ஆசை? நல்ல உடல் நலம், நல்ல மனநலம், அடுத்தவருக்கு தொந்தரவு கொடுக்காம இருப்பது, இன்சொல், நல்ல காஃபி, நகைச்சுவை உணர்வு. குறிப்பாக இந்த இடத்துல பணம் என்பது இல்லவே இல்லை, தினம் நான்கு பக்கமாவது படிப்பது அப்படின்னு சொல்லிட்டு எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் எழுதியிருந்தார். எழுபது வயசுல ஒரு மனுஷன் படிக்கும் பழக்கம் இருக்குன்னு நினைக்கும் போது இந்த இருபது வயசுல முப்பது வயசுல நம்ம எவ்வளவு எவ்வளவு படிக்கணும். இன்னும் சொல்ல போனா சுஜாதா அவர்களுடைய ஒரு பத்து கட்டளைகள் இளைஞர்களுக்கு கொடுத்திருப்பார். அதை இந்த இடத்துல கண்டிப்பா சொல்லணும்னு ஆசைப்படுறேன். பத்து கட்டளைகள் எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் இளைஞர்களுக்கு. ஒன்று, கடவுளின் மேல் நம்பிக்கைவை அல்லது உன் உழைப்பின் மேல் நம்பிக்கைவை. இரண்டு, உன் அம்மா அப்பா சொன்னும் சின்ன சின்ன வேலைகளுக்கு செவி கொடு. மூன்று, மூன்று மணி காட்சிக்காக எப்போதும் உன் கல்லூரி படிப்பை பள்ளி படிப்பை தடை செய்யாதே. நான்கு, தினம் நான்கு பக்கமாவது படி, நிச்சயமாக அதில் காதல் காட்சி இருக்கவே வேண்டாம். ஐந்து, ஐந்து ரூபாய்க்காவது உன் சொந்த காசில் உழைத்துப்பார், அப்பொழுதுதான் உன் தாயின் வியர்வையும் தந்தையின் வியர்வையும் வலி என்ன என்பது உனக்கு புரியும். ஆறு, ஆறு அறிவு கொண்ட நண்பனே, கூட இருக்கும் நண்பன் வாடா ஒரு கட்டிங் போடலாம் என்று தவறான பாதைக்கு உன்னை அழைத்து சென்றால் இது சரி இது தவறு என்று சரியான பாதையை பிரித்தறிந்து செல். ஏழு, ஏழாவது கிழமையான ஞாயிற்றுக்கிழமையாவது நீ துன்பம் என்று நினைக்கின்ற உன் பாட புத்தகத்தை எடுத்து படி, ஏனென்றால் அதுதான் உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கும். எட்டு, எட்டு முறையாவது உன் அம்மா அப்பா கட்டிருக்கும் வீட்டை சுற்றி வா, அப்பொழுதுதான் உழைப்பின் வழி என்ன என்பது உனக்கு புரியும். ஒன்பது, இரவு ஒன்பது மணிக்குள் வீடு வந்து சேர், அப்பொழுதுதான் வித்யா வினோதினி போன்ற பாலியல் பிரச்சனைகள் இல்லாமல் நம் இந்தியா பூத்து குலுங்கும் பூஞ்சோலையாக மாறும். பத்து, பத்து நிமிடமாவது உன் தாய் தந்தையின் முகம் பார்த்து பேசு.
இந்த செல்போன், டிவி இதெல்லாம் ஆஃப் பண்ணி வைத்து விட்டு தாய் தந்தையின் முகம் பார்த்து பேசு, வாழ்க்கை என்பது இனிக்கும் என்று எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் இளைஞர்களுக்கு அந்த பத்து கட்டளைகள் கொடுத்திருப்பார் அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே அருமையான ரசித்தீர்கள். அருமையாக நல்ல நல்ல விஷயங்கள். இன்னைக்கு நம்ம நிறைய சொலவடை மாதிரி மாறிடுச்சுங்க.